அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆலகிராம பி முருகன். சில மாதங்களுக்கு முன்பு ஆடு மாடுகள் மர்ம விலங்கு விலங்குகளால் கடித்து உயிர் சேதம் ஏற்பட்டது. நமது விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவருமான மற்றும் நிறுவனருமான திரு ஆர் ஆர் சக்திவேல் அவர்கள் ஆணைக்கிணங்க விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய மற்றும் நிர்வாகிகள் அனைவரும், கிராம நிர்வாகிகள் அனைவரும் கலந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளிடம் நேரடியாக சென்று கள ஆய்வு பணி செய்தோம். அம்மா வணக்கம்.
ஆ மல்லிகா.
உங்க பேர் என்னம்மா? என்ன ஊரு?
மலையாம்பட்டு.
இப்போ எத்தனை ஆடு நம்மளுக்கு இறந்துருக்கு?
அஞ்சு ஆடு செத்து போச்சு. அப்படி குடலு பூரா இழுத்து குட்டி பிடிக்க முடியல.
எவ்வளோ உயரம் இருக்கு?
நாயை மட்டும் நாய்க்கு மட்டும்தான் இருந்ததா கண்டி நான் உயரமாகவும் இல்லை, ஹைட்டாகவும் இல்லை, எதுவும் ரொம்ப திடமாவும் இல்லையா.
ஆ ம் நம்மளது எத்தனை ஆடு கடிச்சிருக்கு?
நாய் மட்டுத்துக்கு அஞ்சு ஆடு செத்து போச்சு.
ஆ
ஒரு குட்டி கடா குட்டி ஒன்று உயிரோட இருக்குது. அது அதுவும் தாகாது.
தலைவர் தலைவர்கிட்ட சொன்னீங்களா?
ஆ தலைவர்கிட்ட சொன்னோம்.
ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொன்னீங்களா?
ஆமாம், ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொன்னோம்.
அப்புறம் அப்புறம் எப்படி ஃபாரஸ்ட்லாம் வந்தாங்க?
அவர் வந்து ஃபாரஸ்ட்லாம் ஃபோன் பண்ணார். அந்த டைம் வந்து இங்கே புலி சுற்றுதுன்னு ஒரு அறிக்கை வந்தது.
ஆமாம் ஆமாம்.
இவன் ஓடி போய் தெருத்தும் போதெல்லாம் ஏதோ சின்னதாக ஓடிச்சி ரெண்டு அப்படின்னு சொன்னான்.
ம்
நாங்கள் அதுவாக தான் இருப்பாங்க.
சரிங்க.
வந்து அவங்க பார்த்துட்டு கூண்டு மறுநாள் வச்சாங்க, அது பண்ணாங்க.
இங்கே தான் கூண்டு வச்சாங்களா?
ஆ, இங்கே தான் கூண்டு வச்சாங்க. அது எதுக்குமே ரெண்டு மூணு நாள் அது எங்கே அந்த செத்தாட்டையே தூக்கி போனாங்க. மறுபடியும் ஒரு குட்டியை கொடுக்க சொல்லி ஒரே அமக்கலம் பண்ணி அதை எடுத்து போய் கூண்டில் கட்டி அது தொண்டையே கட்டிக்கின்னு பே பேன்னு கிடக்குது.
ம்
இப்போ கத்திங்க கிடக்குது.
கத்திங்க அந்த கத்திங்க அந்த.
நாங்கள் வந்து விவசாய முன்னேற்ற சங்கத்துலேருந்து வரோம். உங்களோட பேர் என்னங்க?
காசியப்பன்.
உங்கள் ஊர்?
ஆசூர்.
நாங்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து இந்த மர்ம விலங்கு கட்சின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த கேட்கறதுக்கோசரம் நாங்கள் வந்துக்கிறோம். உங்கள் ஆடு செத்து என்ன செத்து வந்து?
ஆடு தான் செம்மறி ஆடு.
எத்தனை ஆடு?
மூணு ஆடு.
அதோட இழப்பீடு வந்து எங்கள் தலைவர் மூலமாக வாங்கி தருவார். சரிதானா? ஆ, வணக்கம்.
நாங்கள் வந்து மனு எடுத்தோம், அங்கேயே நீங்களே சரி, வரேன்.
அங்கேயே எழுதிருக்கோம். சரி.
நீங்கள் என்ன ஊரை சேர்ந்தவங்க?
தாதாபுரம்.
தாதாபுரம். உங்கள் பேர்?
விஷ்ணு.
விஷ்ணு. உங்களுக்கு ஆடு எத்தனை ஆடு மர்ம விலங்கு கடிச்சு?
அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு. எத்தனை செம்மறி ஆடு?
மொத்தம் முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. எத்தனை இறந்தது?
அஞ்சு ஆடு செத்துச்சு, பதினோரு ஆடு காயம்.
கன்று
இரு, இப்ப நீ நின்று சொல்லிட்டு போ.
நாங்கள் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்திலேருந்து வந்திருக்கிறோம்.
பேசாத இரியா.
உங்கள் பேர்?
எங்கள் பேர் மன்னார்குடி.
உங்கள் ஊர்?
வாசு.
உங்கள் ஆடு கடிச்சது இல்லை, எத்தனை ஆடு?
ஆமாம்.
உங்களுக்கு உரிய தொகையை நாங்கள் வாங்கி தரோம் எங்கள் சங்கம் மூலிமா. நீங்கள் மண்டே பெட்டிஷன் வந்து கொடுத்து நாங்கள் சரியான முறையில் தக்க நடவடிக்கை எடுக்கிறோம்.
மூலிமா திங்கக்கிழமை மண்டே பெட்டிஷனு நாங்கள் எல்லாம் நீங்களும் வாங்க, நம்ம எல்லாம் கும்பலாக சேர்ந்து கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஏதாவது நிதி எங்கள் சங்கத்து மூலிமா நாங்கள் வாங்கி கொடுக்குறோம்.
ஓகே.
சரி.
கேமரா பார்த்து சொல்கிறேன்.
வணக்கம்ப்பா.
நாங்கள் வந்து இதுலேருந்து வந்து விவசாய சங்கத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய தலைவர் தலைவர் வந்து அனுப்பி ஆசூர்.
ஆசூர் பிரகாஷ்.
உங்கள் பேர்? பிரகாஷ். இது எத்தனை ஆடு, யா- எது வந்து கடிச்சது, எந்த விலங்கு வந்து கடிச்சது?
மர்ம விலங்கு இன்னமும் இந்த விலங்கு சொன்னாங்க, இன்னும் எதுவும் தெரியலம்மா.
ம். எவ்வளோ நாள் ஆகுது நீங்கள் அதை?
மூணு மாதம் ஆயிடுச்சு.
சரி. வணக்கம்.
சத்தமா.
நாங்கள் வந்து விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்துலேருந்து இங்கே வந்து
இந்த ஆடு வந்து எத்தனை ஆடு? மொத்தம் ஒரு ஏழு ஆடு ஐயா. ஏழு ஆடு. அதில் ரெண்டு ஆடு வந்து பல்லு ப கூர்மையாக பல்லு இருக்கு. நாங்கள் டாக்டர்கிட்ட வந்தோடனே அவர் என்ன சொன்னார், நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஃபஸ்ட்டு அனுப்பிச்சா தான் நாங்களோட எங்களோட ரிப்போர்ட்டு தர முடியும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே விவசாயிகள் வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் வாழ்கவே. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.